Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு பயிற்சி 4.6 இரண்டாவது கணக்கு. 4.5 சென்டிமீட்டர் மற்றும் 6 சென்டிமீட்டர் அளவுகளை செங்குத்து பக்கங்களாக கொண்ட செங்கோண முக்கோணம் PQR வரைந்து, அதாவது இப்போ உதயப்படத்தில் வரைஞ்சிருக்கேன் பாருங்க, ஒரு செங்கோண முக்கோணம் வரையணுமா. அந்த புள்ளிகளோட நேம் கொடுத்துருக்காங்க PQR. அப்ப இது Pனா இது Q, இது R. சரிங்களா? அப்புறம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா இது செங்கோண முக்கோணம்னு கொடுத்துருக்காங்க. அப்ப நீங்க கண்டிப்பா செங்கோண முக்கோணம் தான் வரைஞ்சிக்கணும். அது மட்டும் இல்லாம செங்கோண முக்கோணத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கோணம் நம்மளுக்கு 90 டிகிரியா இருக்கும். அப்போ இங்க இந்த கோணம் எனக்கு 90 டிகிரியா இருக்கு. சரிங்களா? இங்க Q புள்ளி தான் செங்கோணம். சரிங்களா? அப்போ செங்கோண பக்கம்னா என்னன்னா இந்த ரெண்டு பக்கம், இந்த பக்கம் கிடையாது, இந்த ரெண்டு பக்கம் தான் செங்கோண பக்கம். அப்ப அதோட மதிப்பு தந்திருக்கு. நான் அடி பக்கத்துக்கு 4.5 சென்டிமீட்டர்னு எழுதியிருக்கேன், இன்னொரு பக்கத்துக்கு 6 சென்டிமீட்டர்னு எழுதியிருக்கேன். இந்த அளவுகளை கொண்ட முக்கோணம் ஒன்று ஃபர்ஸ்ட் வரையணுமா. அப்புறவு சுற்றுவட்ட மையம் காண்க மற்றும் சுற்றுவட்டம் வரைக. உதயப்படத்துல வரைஞ்சிருக்கேன் பாத்தீங்களா? இந்த மூன்று புள்ளியையும் தொட்டு இருக்குமாறு ஒரு வட்டம் வரையணும். அந்த வட்டம் வரையணும்னா கண்டிப்பா அந்த வட்டத்தோட மையம் கண்டுபிடிக்கணும் இல்லைங்களா? ஃபர்ஸ்ட் சுற்றுவட்ட மையம் கண்டுபிடிச்சுக்கிட்டு அப்புறம் இதே மாதிரி ஒரு வட்டம் வரைஞ்சிக்க போறோம். அந்த வட்டம் கண்டிப்பா இந்த PQR இந்த மூன்று புள்ளிகளையும் தொட்டு இருக்கணும். ஓகே, வரைஞ்சிக்கலாம். முதல்ல நம்ம முக்கோணம் வரையணும். அதுவும் முக்கோணத்தோட அடிப்பக்கத்தை தான் ஃபர்ஸ்ட் வரையணும். QR எவ்வளவுனா 4.5 சென்டிமீட்டர். 0ல ஒரு புள்ளி வைங்க, அப்புறம் 4.5 அதுலேயும் ஒரு புள்ளி வைங்க. இப்போ இந்த ரெண்டு புள்ளியையும் இணைச்சு ஒரு கோடு வரைஞ்சிருங்க. இப்போ இந்த புள்ளி எனக்கு Q, அப்புறம் இந்த புள்ளி எனக்கு R. இது வந்து என்னன்னா 4.5 சென்டிமீட்டர். உடனே எழுதிருங்க, இல்லைன்னா மறந்துடுவீங்க. சரிங்களா? இதுக்கு பிறகு நம்மளுக்கு கோணம் Qல 90 டிகிரி. அப்போ பாகிமானியை எடுத்துக்கோங்க, கரெக்டா Q புள்ளியில வைக்க போறீங்க. சரிங்களா? Q புள்ளியில வச்சிருங்க. இப்போ நம்மளுக்கு கோடு இங்கே தான் இருக்கு. அப்ப இங்கிருந்து ஆரம்பிக்கக்கூடிய 0 டிகிரியை தான் பார்க்கணும். சரிங்களா? நெக்ஸ்ட் இங்க 90 டிகிரின்னு கொடுத்துருக்காங்க. அப்ப கரெக்டா 90 டிகிரியில ஒரு புள்ளி வைங்க. ஓகே, வச்சுட்டேன். இப்போ இந்த புள்ளியையும் Q புள்ளியையும் இணைச்சு ஒரு கோடு வரையலாம். ஓகே, வரைஞ்சிட்டேன். இப்போ இதுல ஒரு அம்புக்குறி, இது கண்டிப்பா நம்மளுக்கு என்னது 90 டிகிரியா தான் இருக்கும். இனி Q புள்ளி வழியா ஒரு கோடு போகுது, அதோட அளவு என்னன்னா 6 சென்டிமீட்டர். அப்ப என்ன பண்ண போறீங்கன்னா காம்போஸை எடுத்துக்கோங்க, அதோட முனைய 0ல வச்சுக்கோங்க. அப்புறம் பென்சிலோட முனைய 6ல வைங்க. சரிங்களா? நான் இங்க ஸ்கெட்ச் வச்சு வரைகிறேன், நீங்க ஆனா கண்டிப்பா பென்சில் வச்சு தான் வரைஞ்சிக்கணும். ஓகே, 6 கரெக்டா இருக்கு. இப்போ என்ன பண்ண போறீங்க, Q புள்ளியில வைத்து இந்த கோடை வெட்டுமாறு ஒரு வில் வெட்டிக்க போறீங்க. சரிங்களா? இப்ப பாருங்க, இந்த கோடை இந்த வில் வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகுது. அந்த புள்ளி தான் நம்மளுக்கு P புள்ளி. ஓகே, இனிமே இந்த P புள்ளியையும் R புள்ளியையும் இணைச்சிட்டோம்னா நம்மளுக்கு ஒரு முக்கோணம் கிடைத்திடும். ஓகே, இணைச்சிடலாம்.
ஓகே, எழுதிக்கலாம். QP எவ்வளவுனா 6 சென்டிமீட்டர், 6 சென்டிமீட்டர். இப்போ நம்ம முக்கோணம் வரைஞ்சிட்டோம். இனி சுற்றுவட்ட மையம் கண்டுபிடிக்கணும்னா ஏதாவது ரெண்டு பக்கங்களுக்கு மைய குத்துக்கோடு வரையணும். சரிங்களா? இப்போ QR இதுக்கு நான் மைய குத்துக்கோடு வரைய போறேன். அது எப்படின்னா, இப்போ R புள்ளியில காம்பஸோட முனைய வைங்க. சரிங்களா? இப்போ இந்த கோட்டோட பாதி அளவு இதுன்னு வச்சுக்கோங்க. இதுதான் பாதி அளவு. நீங்க ஆனா பாதிக்கு மேலதான் அளவு எடுக்கணும். சரிங்களா? அப்ப இங்க இருக்கும். கரெக்டா R புள்ளியில வச்சுக்கிட்டு மேல ஒரு வில் வெட்டிக்க போறீங்க. அதே மாதிரி கீழேயும் ஒரு வில் வெட்டிக்க போறீங்க. ஓகே, இனி Q புள்ளியில அந்த அளவை மாத்திக்கவே கூடாது. Q புள்ளியில வைத்து நம்ம ஆல்ரெடி வரைஞ்ச வில்ல வெட்டுற மாதிரி ஒரு வில் வெட்டிக்க போறீங்க. ஓகேங்களா? இப்ப பாருங்க, இந்த ரெண்டு வில்லுமே வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகுது. இப்போ இந்த ரெண்டு புள்ளியையும் இணைச்சி ஒரு கோடு வரைஞ்சிடலாம். ஓகே, வரையறேன் பாருங்க. ஓகே, இதுதான் என்னன்னா QR இந்த பக்கத்தோட மைய குத்துக்கோடு. இனி RP இந்த பக்கத்தோட மைய குத்துக்கோடு வரைஞ்சிக்க போறோம். சேம் அதே தான். காம்போஸோட முனைய R புள்ளியில வைங்க. இங்கேயும் நீங்க பாதிக்கு மேல அளவெடுக்கணும். தோராயமா உங்க விருப்பத்துக்கு பாதிக்கு மேல அளவெடுங்க. எடுத்துட்டோம். இப்போ இங்க ஒரு வில் வெட்டிக்க போறீங்க. அதே மாதிரி மேலேயும் ஒரு வில் வெட்டிக்கணும். இனி காம்போஸோட முனைய P புள்ளியில வைத்து அளவு மாறவே கூடாது. இங்க ஒரு வில், அதே மாதிரி மேலேயும் ஒரு வில் வெட்டிக்க போறீங்க. ஓகே, வெட்டிட்டோம். இங்க ரெண்டு வில்லுமே வெட்டும் போது ஒரு புள்ளி உருவாகுது. இப்போ இந்த ரெண்டு புள்ளியையும் இணைச்சி ஒரு கோடு வரைஞ்சிடலாம். ஓகே, வரைகிறேன் பாருங்க. ஓகே, வரைஞ்சிட்டோம். இப்போ பாருங்க, ரெண்டு மைய குத்துக்கோடு நம்ம வரைஞ்சிட்டோம். இப்போ இந்த ரெண்டு மைய குத்துக்கோடுமே சந்திக்கிற அந்த புள்ளி பாத்தீங்களா, இன்னும் ஒரு கோடு, இன்னும் ஒரு கோடு. அப்ப சந்திக்கிற புள்ளி தான் நம்மளுக்கு என்னன்னா சுற்றுவட்ட மையம். இதை நம்ம எக்ஸ்ன்னு குறிப்போம். சரிங்களா? இப்போ நம்ம சுற்றுவட்ட மையம் கண்டுபிடிச்சிட்டோம். இனி சுற்றுவட்டம் வரையணும்னா அதோட ஆரம் கண்டுபிடிக்கணும். ஸோ ஆரம் கண்டுபிடிக்க எஸ்ல இருந்து கியூக்கு ஒரு லைன் வரையலாம், இல்லைன்னா எஸ்ல இருந்து ஆருக்கு வரையலாம், இல்லைன்னா எஸ்ல இருந்து பிக்கு வரையலாம். நம்மளுக்கு இங்க PR இந்த கோட்டு துண்டுல தான் எஸ் புள்ளி இருக்கு. அதனால நம்மளுக்கு இங்க ஒரு கோடு வரைஞ்சுக்கணும்னு அவசியமே கிடையாது. நேரா எஸ்ல இருந்து ஆர் இது எவ்வளவு இருக்குன்னு பார்த்துட்டாலே போதும். ஓகே, பார்க்கலாம். இது எனக்கு கரெக்டா 3.8 இருக்கு. அப்ப எழுதிக்கலாமா? 3.8 சென்டிமீட்டர். ஓகே, நான் எழுதிட்டேன் 3.8 சென்டிமீட்டர். இதுதான் அந்த வட்டத்தோட ஆரம். சரிங்களா? இப்ப நம்ம வட்டம் வரைய போறோம். அதுக்கு கரெக்டா காம்பஸோட முனைய சுற்று வட்ட மையத்துல வைங்க. கரெக்டா எஸ்ல வச்சிங்களா? வச்சுக்கிட்டு இப்போ நீங்க செக் பண்ண போறீங்க. கரெக்டா பென்சில் முனை ஆர்ல படுதா, இந்த ஆர்ல படுதான்னு பார்க்க போறீங்க. அதே மாதிரி ஒவ்வொரு புள்ளிலையும் படுதான்னு நீங்க பார்க்கணும், செக் பண்ணணும். சரிங்களா? செக் பண்ணிட்டு தான் நீங்க வட்டம் வரைஞ்சிக்கணும். ஓகே, கரெக்டா இருக்கு. இப்போ ஒரு வட்டம் வரைஞ்சிக்கலாம். ஓகே, வட்டம் வரைஞ்சிட்டோம். பாத்தீங்களா? இந்த மூணு புள்ளிலையுமே அந்த வட்டம் படிய மாதிரி தான் நம்ம வரைஞ்சிருக்கோம். இந்த மாதிரி தான் நீங்களும் வரைஞ்சிக்கணும். இப்போ கொஸ்டின்ல கேட்ட மாதிரி சுற்றுவட்ட மையம் இந்த எஸ்ஐயும் கண்டுபிடிச்சிட்டோம். அதே மாதிரி ஒரு சுற்றுவட்டமும் நம்ம வரைஞ்சிட்டோம். சரிங்களா? இப்போ வரைமுறை பார்த்துடலாம்.
ஓகே, வரைமுறை எழுதியிருக்கேன், ரீட் பண்றேன். படி 1, கொடுக்கப்பட்டுள்ள அளவிற்கு முக்கோணம் PQR ஐ வரைந்தேன். படி 2, QR மற்றும் RP ஆகிய இரண்டு பக்கங்களுக்கு மைய குத்துக்கோடுகள் வரைந்தேன். அதாவது இந்த பக்கத்துக்கும் இந்த பக்கத்துக்கும் நம்ம மைய குத்துக்கோடு வரைந்தோம். ஓகேங்களா? அப்புறம் மைய குத்துக்கோடுகள் வெட்டி கொள்ளும் புள்ளி S, அதுவே சுற்றுவட்ட மையம் ஆகும். இந்த ரெண்டு மைய குத்துக்கோடுகளுமே வெட்டி கொள்ளும் புள்ளி, இதுதான் S, இதுதான் நம்மளுக்கு என்னது? சுற்றுவட்ட மையம். படி 3, SI மையமாகவும் SP is equal to SQ is equal to SR ஐ ஆரமாகவும் கொண்டு PQ மற்றும் R வழியே செல்லும் ஒரு சுற்றுவட்டம் வரைந்தேன். அதாவது நம்மளுக்கு ஆரம் இப்போ வட்டத்தோட மையத்துல இருந்து அதோட பரிதியில எங்க வேணாலும் நம்ம ஒரு லைன் வரைஞ்சாலும் அது சமமா இருக்கும். இப்போ பாருங்க, எஸ்ல இருந்து ஆரும், எஸ்ல இருந்து பியும், எஸ்ல இருந்து கியூ, இது எல்லாமே சமமா இருக்கும். இதுதான் என்னன்னா இந்த வட்டத்தோட ஆரம். ஓகேங்களா? அப்படி ஆரத்தை கொண்டு நம்ம ஒரு வட்டம் வரைந்தோம். இந்த வட்டம் கண்டிப்பா PQR இந்த மூன்று புள்ளிகளையும் தொட்டு இருக்குமாறு தான் நம்ம வரைஞ்சிருக்கோம். சரிங்களா? அதை தான் நான் இங்க ரைட் பண்ணியிருக்கேன். ஃபைனலாக சுற்றுவட்ட ஆரம் ஈக்குவல் டு 3.8 சென்டிமீட்டர். அந்த ஆரத்தோட மதிப்பு நம்ம கண்டுபிடிச்சோம் 3.8 சென்டிமீட்டர், அதை எழுதிக்கணும். சரிங்களா? இந்த சுற்றுவட்ட ஆரத்தை நீங்க தனியாகவும் எடுத்து எழுதிக்கணும். சரிங்களா? 3.8 சென்டிமீட்டர். ஓகே, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் இதை எப்படி நான் டிரா பண்ணேன்னு. நம்ம பயிற்சி 4.6ல உள்ள எல்லா கணக்குகளுக்கும் ஆன்சர் அப்லோட் பண்ணிட்டோம். அந்த வீடியோட லிங்கை கமெண்ட் பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பின் பண்ணி வச்சிருப்பேன். சரிங்களா? போய் பாருங்க. ஓகே, இவ்வளோ தான் அந்த சம். இது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.